Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தோம்னா மெயினான பெயர்ச்சி. நம்முடைய சேனல்ல அம்மன் அருள் டிவில தொடர்ந்து எல்லா கிரக பெயர்ச்சியுமே தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நான் ஆல்ரெடி சுக்கிர பெயர்ச்சி நம்ம அம்மன் அருள் டிவில தொடர்ச்சியா நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். இப்ப இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு அந்த பெயர்ச்சியை பத்தி டீட்டெயிலா பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் குறைந்த நாள்ல அதிக பேர் கொடுத்துருக்கீங்க. அம்மன் அருள் டிவியில குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது இல்லாம எனக்கு நிறைய பேர் ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்முடைய குரு வாரிசுகளுக்கு நம்முடைய ஆன்மீக சிந்தனை நல்லபடியா வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. எவ்வளவு ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை எப்படி பேஸ் பண்ணணும், நவகிரக கோள்களை அந்த கிரகத்துக்கு ஏத்தாப்புல நம்ம மாத்தி எப்படி அமைச்சுக்கணும், அதை பத்தி நம்ம டீட்டெயிலா வீடியோல தெளிவா கொடுக்குறோம். யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்ம வினை கண்டிப்பா இறைவன் கொடுத்திருப்பார் இந்த கலியுகத்துல. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி 12 ராசிக்கும் எது மாதிரி இருக்க போகுது, அதை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கிரக பெயர்ச்சி எப்ப நடக்குது? அதாவது பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் கரெக்டாக 26ஆம் தேதி விசாக நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார் சுக்கிர பகவான். அதாவது ஒரு மாத காலங்கள் அவர் இருப்பார். ஜனவரி மாசம் 16ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் வந்து ஒரே பாவத்துல தான் நிற்பார். ஜனவரி மாசம் 16ஆம் தேதி வரை இந்த கிரக பெயர்ச்சி இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? மேக்சிமம் பார்த்தீங்கன்னா 26, 27 இதுக்குள்ளதான் அவர் பயணிப்பார். அப்ப இந்த வரக்கூடிய இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் சுக்கிர பகவான் எது மாதிரி யோகத்தை கொடுப்பார்? ஏன்னா இயற்கையிலே டக்குன்னு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம்னா சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு திடீர் பணம், திடீர் வருமானம், திடீர் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய உல்லாசமா வாழ்க்கைக்கு அதிபதியான அந்த சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை தான் பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிரதச சுக்கிர புத்தி வருதான்னு சொல்லி கம்பேர் பண்ணி மேட்ச் பண்ணி எடுங்க. கரெக்டா துல்லியமா பலன் இருக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். பரந்த சிம்மராசி என்பர்களே, பொதுவாக சிம்மராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. பொதுவாக சிம்ம ராசியில பிறந்துட்டாவே எதுலையுமே தைரிய குணம் யார்கிட்ட அதிகமா இருக்குன்னா சிம்ம ராசி என்பவர்கிட்ட அதிகமா இருக்கும். தைரியத்தை விட மாட்டாங்க, எதுலையுமே விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது சிம்மத்துக்கு பொருந்தும். அது மட்டும் இல்லாம இது நெருப்பு ராசியா, டக்குன்னு ஒரு பொறுப்பை இவங்ககிட்ட ஒப்படைங்களே, அதை பொறுப்பா கரெக்டா பண்ணக்கூடிய நபர்கள் கரெக்டா இருப்பாங்க, பஞ்சுவாலிட்டியா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. இவங்க யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க தான். எதுலையுமே யாருக்குமே அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. சிம்ம லக்னம் சிம்ம ராசி, நான் தான் ராஜான்னு சொல்லி பேசக்கூடிய நபராக இருப்பாங்க. எதுலையுமே நீதி நேர்மை இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. அநியாயத்துக்கு ஒட்டுப்பட மாட்டாங்க. இதுலையுமே தன்மானத்தை ரொம்ப பார்ப்பாங்க. இவங்களை மதிச்சாதான் மற்றவங்க மதிப்பாங்க. இவங்கள்ட்ட எதுவுமே இருக்காது, ஆனா மதிப்பு மரியாதையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள். அரசாங்க தொடர்பு நிறைய பேருக்கு சிம்ம லக்னம் சிம்ம ராசி எடுத்துக்க வேண்டியதுதான். அரசாங்க தொடர்பு ஒரு ஆளுமை திறன் யாருக்கிட்ட உண்டு? சிம்ம ராசி சிம்ம லக்னம் தாங்க. ஒரு அப்படியே ஒரு விஷயத்த நினைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயத்தை எப்படா முடிக்கணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். ஒருத்தருக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், சொன்ன வாக்கை திருப்பி வாங்க மாட்டாரு. சொன்னா சொன்னதுதான், இது இப்படித்தானே இப்படிதான் இருப்பாரு, அதை விட்டு மீறி வர மாட்டார். எதுக்குமே அஞ்சான் நெஞ்சன் சிம்மம். அப்படிப்பட்ட குணம் யார்கிட்ட இருக்கும்? சிம்ம ராசி என்பவர்கிட்ட அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ராசியுடைய குணமே என்ன, உருவம் என்ன, சிங்கத்தோட உருவம் கொடுத்துருக்காங்களா? அப்ப சிங்கம் எப்படி இருக்கும்? எல்லாத்தையுமே எல்லாருமே நம்ம அடக்கி ஆளணுங்கிற குணம் அதிகமா இருக்கும். பெண்ணா இருந்தா ஆணுடைய தைரிய வெறிய இருக்கும்னு அர்த்தம். நிறைய பேருக்கு ஒரு தைரிய குணத்தை விட மாட்டாங்க. அப்படிப்பட்ட சிம்ம லக்னம் சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது நான் எல்லாமே பாருங்க ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல இந்த சுக்கிர பகவானுடைய புத்தி வருதா, சுக்கிர தசை சுக்கிர புத்தி வருதான்னு பாருங்க. உங்களுக்கு சுக்கிர பகவான் என்ன யோகத்துல இருக்காருன்னு பாருங்க. இதை தான் ஃபர்ஸ்ட் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். ஏன்னா இது வந்து நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான், இது ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுக்க வேணாம். ஏன்னா நம்முடைய உடம்புல பாருங்க 9 நவக்கிரக ஒளிகள் இயங்கும். அது எந்த ஒளிகள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினைய சொல்றாங்க. இப்ப பிறப்பு ஜாதகத்துல எந்த தசாபுத்தி வருதோ தசாபுத்தி பொறுத்து தான் இந்த வயசுல இந்த இது நடக்குன்னா அது கண்டிப்பா நடக்கும். சில பேர் நீங்க ஜாதகம் பார்க்க சொல்லுவாங்க, உங்களுக்கு 10 வயசுக்கு அப்புறம் அந்த பையனுக்கு படிப்பு நல்லா இருக்குங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா படிப்பு சூப்பரா வரும் அவருக்கு, இதுக்கப்புறம் தொழில் நல்லா இருக்குங்க, இந்த வயசுக்கு அப்புறம் தொழில் பண்ணுங்க நல்லா இருக்கும்பாங்க. அப்ப எல்லாமே ஒரு திசை புத்தியை வச்சுதான் அவங்க கணிச்சு சொல்லுவாங்க, இந்த வயசுல இது நடக்குன்னா கண்டிப்பா அது நடக்கும். பாதிப்பு வருதுன்னா அந்த பாதிப்பை எப்படி குறைச்சிக்கணும், எப்படி பரிகாரம் மூலமாக பெருசா உள்ளதா சின்னதா குறைக்கலாம் பரிகாரத்துல, ஆனா அது நடக்கக்கூடிய விஷயம் கண்டிப்பா நடந்துரும். சரிங்களா? அது எல்லாமே அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா கொண்டு போங்க, ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்கன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இப்ப கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க இருக்கான்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்களுடைய ராசியிலிருந்து 2ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, 4ஆம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. விருச்சக ராசியில 5ஆம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கும்பராசியில. 8ஆம் பாவத்துல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது மீன ராசியில 9ஆம் இடத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல என்னன்னா இந்த கிரக அமைப்பு சூப்பரா இருக்கு சிம்மத்துக்கு. இந்த என்னை பொறுத்தவரை இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி எந்த ஒரு தடையுமே கிடையாது. சிம்மராசியில பிறந்த அனைவருக்குமே கண்டக சனி வந்தாலும் செய்யலாம் சொல்லுவாங்க. ஏன்னா சிம்மராசியை சனி பகவான் பார்க்கிறாரு, கொஞ்சம் பார்த்துருக்கணும் அப்படிம்பாங்க. எந்த ஒரு சனி பகவானுடைய தாக்கம் இருந்தாலும் சரி உங்களுக்கு இனிமே பாதிப்பு இல்லை. ஏன்னா உங்களுக்கும் சனி பகவானுக்கும் ஒரு சில தொடர்பு, அதாவது வம்பு, பகைக்கோள்கள்னு சொல்லுவாங்க இதை. சூரியனும் சனியும் ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், பயங்கரமா இருக்கும். இது நெருப்பு. இப்ப சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிழல் கிரகம். அப்ப இவங்களுடைய தொடர்பு எப்படி இருக்கும், சரியாக இருக்காதுன்னு அர்த்தம். அதனாலதான் இது பகைக்கோள் சொல்றாங்க. நிறைய பேர் என்ன சிம்மராசிக்கு அனைவருமே பயப்படுறது என்ன, அந்த கண்டக சனி எப்படி கொடுக்கும். கண்டக சனினா நான் கழுத்துப்படியா பிடிக்கும்னு சொல்லுவாங்க ஒரு சில பேருக்கு. அதான் கண்டக சனிம்பாங்க. என்ன பொறுத்த இந்த கண்டக சனி வந்து எந்த ஒரு தாக்கத்தையுமே கொடுக்காதுங்க. இனிமே தாக்கத்தை கொடுக்க முடியாது. உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் தான் கொடுப்பாங்க. ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பொதுவாக ஒரு பாவ கிரகங்கள் பாவ நட்சத்திரத்தை போனா நல்லா பலனை கொடுத்துருப்பாங்க. அதாவது ராகுடைய நட்சத்திரத்துல சதயத்துல போறாரு. அதனால இங்க கெட்ட விஷயங்கள் இங்க நடக்காது, நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுதுன்னு அர்த்தம். இந்த கண்டக சனி வந்தாலும் சரி நிறைய பேருக்கு நல்லா இருக்கும். சனி பகவான் ஜாதகத்தை பொறுத்து தான் இங்க பலன்கள் சொல்ல முடியும். ஒரு சில பேர் சனி வந்து யோகமா இருப்பாரு, ஒரு சில பேர் பலவீனம். சிம்ம லக்கணம் சிம்ம ராசி இருக்கும், ஆனா சனி டாப்ல கொண்டு வச்சிருப்பாரு ஒரு சில பேரை பாருங்க. ஏன்னா நீதிமான், நேர்மைக்கு உள்ள அதிபதி யாரு? சனி பகவான் தான். இப்ப அந்த சுக்கிர பகவான் பேசணும்னா சுக்கிரன் யாருக்கெல்லாம் உங்களுக்கு எத்தனை வீட்டு அதிபதி பாருங்க. சுக்கிரன் நல்லவருங்க உங்களுக்கும். இந்த சுக்கிர பயிற்சியுமே உங்க நல்லவர் தான், அவர் கெட்டவர் கிடையாது. ஏன்னா அவர் முயற்சிக்குள்ள அதிபதிங்க. உங்களுடைய முயற்சி வெற்றிக்குள்ள அதிபதி யார் வர்றாரு? சுக்கிர பகவான் வர்றாரு. அடுத்து 10ஆம் பாவம் தொழிலுக்குள்ள காரகர் யாருன்னா அந்த சுக்கிர பகவான் தாங்க. உங்களுக்கு தொழில் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதுன்னா யாரை பார்க்கணும்? சுக்கிர பகவானை பார்த்தாதான் தொழிலை சொல்ல முடியும். அப்படிப்பட்ட கிரகம் தான் இந்த சுக்கிர பகவான். அவர் எங்க இருக்காரு? கேந்திரத்துல யோகத்துல போய் நிற்கிறார். நல்லா பாருங்க, கேந்திரத்துல யோகத்துல இருக்கும்போது அங்கே நல்ல ஒரு யோகமான விஷயம் இங்க நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்ப இங்க கெட்ட பலன் இல்லை. இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு கெட்ட பலன் கிடையாது, நிறைய நல்ல பலன் நடக்க போகுது அப்படிங்கிற அமைப்பை தைரியமா சொல்லலாம். எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே பாருங்க, இனிமே வெற்றி தான் அப்படிங்கிற அமைப்பை நம்ம தைரியமா சொல்லலாம். அந்த சுக்கிர பயிற்சி வாழ்க்கையில் நிறைய ஒரு வெற்றியை கொடுக்க போகுது உங்களுக்கு. ஏன்னா சுக்கிரனும் செவ்வாயும் நட்பு கிரகம்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் செவ்வாயோட வீட்டுலதான் சுக்கிர பகவான் நிற்கிறாரு. உங்களுடைய ராசி அதிபதியே நல்லா தானே இருக்காரு, கெட்டு போகலையே. 5ஆம் பாவத்துல திரிகோண ஸ்தானத்துல பூர்வ புண்ணியத்துல சூப்பரா உட்காந்துருக்காரு. அப்ப எப்படி சொல்லலாம்? நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்லலாமா? அதுவும் லாபஸ்தான அதிபதியோட சேர்ந்து உட்காந்துருக்காரு. என்னைய பொறுத்தவரையும் இந்த சுக்கிர பயிற்சி வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுதுங்கிற வார்த்தையை நான் தைரியமா சொல்லுவேன். அதாவது சிம்ம ராசிகளுக்கு நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் எதுனா இந்த நேரத்தை நீங்க கண்டிப்பா பயன்படுத்தணும். சிம்ம ராசிக்கு நிறைய பேருக்கு என்ன வேலை, உத்தியோகம், நண்பர்கள், பழக்க வழக்கம், இதுலதான் பிரச்சனை. வேற எதுல பிரச்சனை இருக்க போகுது? இந்த சனிபகவான் சரியா இல்லைன்னா வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றத்தை கொடுத்துருப்பாரு. உங்களுக்கு குடும்பத்துல குழந்தைகளுக்கு ஒரு மருத்துவ செலவுகள், பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல ஏதாச்சும் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன தடைகளை கொண்டாந்து கொடுத்துருப்பாரு. ஒரு மனக்குழப்பம் இருந்திருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. உங்க மைண்டு ஒரு ஸ்டெடியா ஒரு முடிவெடுக்க முடியாத சிந்தனைக்கு இருப்பீங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஒரு குழப்பத்துக்கு ஆளாக இருப்பீங்க. எதிர்பாராத ஒரு பயணத்தை மேற்கொண்டுட்டே இருப்பீங்க. எந்த ஒரு பயணம் பண்ணி எந்த ஒரு வருமானமும் கிடைச்சிருக்காது, எல்லாமே தடைப்பட்டிருக்கும். எல்லாமே ஒரு மந்தமாக ஒரு ஸ்லோவாக கொண்டு போயிருப்பார் ஒரு சில பேருக்கு. இதுதான் ஒரு சில பேருக்கு அங்கே நடந்திருக்கும். இதான் நான் இங்கே நடைமுறையில் நடந்தது. என்னை பொறுத்தவரை இந்த சிம்மராசி சிம்ம லக்னக்காரருக்கு இனிமே அந்த பிரச்சனை குறைய போகுது உங்களுக்கு. ஏன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி உங்க ராசியை பார்க்கறதுனால இது ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஃபர்ஸ்ட் நல்ல விஷயம் எதுனா, அந்த குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால இங்க ஒரு பலன், இது ஒண்ணு. அடுத்து சனி பகவான் வக்ர நிவர்த்தியானதும் அதுவும் உங்களுக்கு சூப்பர். உங்களுடைய ராசி அதிபதி இதையும் தாண்டி அஞ்சாம் பாவத்துல திரிகோணத்துல இருப்பது அதை விட டாப்பு. அதையும் தாண்டி இன்னொரு நல்ல விஷயம் எதுனா, 11 லாபஸ்தான அதிபதி புதனோட சேர்ந்து இருப்பது இங்கே டாப்பு. இந்த புதனும் வக்ர நிவர்த்தி ஆகுறது அதை விட டாப்பு. ஏன்னா உங்களுக்கு பணம், குடும்பம், வருமானம், பெருங்கொண்ட பணம் இதுல ஏதாச்சும் கொஞ்சம் லாக் ஆயிருக்கும் பாருங்க உங்களுக்கு. அந்த பணம் வந்திருக்காது, கிடைக்கக்கூடிய பண விஷயம், டாக்குமெண்ட் எது ஏதாச்சும் எழுத்து கணிதத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, தடை, ஏதாச்சும் நீங்க விஷயம் பார்த்துருப்பீங்க. படிப்பு, கல்வி, மாணவ மாணவிகள்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு முன்னேற்றம் எதுவும் இருக்காது, எல்லாமே ஒரு தடையை கொடுத்துருப்போம். ஆனா இனிமே தடைகள் நீங்கக்கூடிய நேரம் இந்த நேரத்தை எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். சொல்லி வச்சு அடிக்கலாம், சொல்லி வச்சு அடிச்சு சொர்க்கத்தை தொடலாம் அப்படிங்கிற வார்த்தை யாரை சொல்லலாம்? இந்த சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்கு சூப்பரான ஒரு நேரம் இந்த நேரம். நாலாம் இடத்துல சுக்கிரனுங்க. நாலாம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தை பாக்குறாருங்க. கேந்திர யோகம் சூப்பரா இருக்கும். வீடு கட்டாதவங்க, வண்டி வாங்கினவங்க, வாகனம் வாங்காதவங்க எல்லாம் வாங்குற யோகம் வரப்போகுதுங்க. இதாங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ உங்களுக்கு உங்க பக்கம் உங்க சப்போர்ட்டா வரும். அதுல எந்த ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருந்தாலும் சரி, பூர்வீக சொத்து பூர்வீகத்துல எது கிடைஞ்சாலும் சரி, உங்க பக்கம் சாதகம், உங்க பக்கம் ரிசல்ட் சூப்பரா இருக்கு. அதையும் தாண்டி அரசாங்க மாணவ, என்னை பொறுத்தவரைக்கும் மாணவ மாணவி சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்காரங்க அரசாங்க வேலையை விடாம எழுதிக்கிட்டே இருங்க. இப்ப கிடைக்கும் அரசாங்க வேலை. நீங்க எக்ஸாம் எழுதுனாலும் எழுதாட்டி உங்க பக்கம் ரிசல்ட் சூப்பரா இருக்கும் பாருங்க. இப்ப அரசாங்க சம்பந்தமாக ஒரு தொடர்பு வரப்போகுது. உங்க குடும்பத்துல அரசாங்க வருமானம் வரப்போகுதுன்னு காட்டுறாரு இந்த சூரியன் புதன் எல்லாமே. அப்ப குடும்பத்துல அரசு சம்பந்தமாக வருமானம் சம்பந்தமாக வரணும். இல்ல பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு லாபமா கிடைக்கணும். என்னங்க இந்த கண்டக சனியில இப்படி ஒரு பலனா? கண்டிப்பா நடந்தே தீரும். குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி உங்க ராசியை பார்த்துட்டாரு, சூப்பரான நேரத்தை கொடுத்துருவாரு. அப்ப வருமானம், இன்கம், பெருங்கொண்ட பணம், லாபம், இது எல்லாமே சிறப்பா அப்படியே கொண்டு போறாரு. அப்ப டைமிங் சூப்பரா இருக்குங்க உங்களுக்கு. இந்த நேரம் நல்ல நேரமா இருக்கு. இதை நீங்க பயன்படுத்துற விதம் தான் அனுகூலமா இருக்கும் உங்களுக்கு. அப்ப வருமானம் இன்கம்னா பாருங்க சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. எதிர்பார்த்த லாபங்கள் வருமானம் எல்லாமே பயங்கரமா இருக்கும். தொழிலு சுயமா பண்றவங்க இப்ப கொஞ்சமாச்சும் அப்படியே மூவ்மெண்ட் ஆகும் பாருங்க. கொஞ்சமாச்சும் ஒரு லாபத்தை அப்படியே நீங்க பாக்குறாப்புல உங்க அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப தொழில் ரீதியாக எதிர்பார்த்த மிகப்பெரிய லாபம் கிடைக்க போது சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு. தொழிலை நம்பி இறங்குங்க. நீங்க தான் இனிமே ராஜான்னு நிரூபிக்கக்கூடிய நேரம் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்க. தொழிலு சூப்பரா இருக்கும். வேலை ஊத்தியத்துல எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, இப்ப கிடைக்கும் பாருங்க வேலை, உயர்ந்த பதவி வேலை நிறைய பேருக்கு கண்டிப்பா கொண்டு போய் கொடுத்துருவாரு.
ஒரே கம்பெனில இருந்து ப்ரமோஷனே கிடைக்குன்னா ப்ரமோஷன் கிடைக்க போகுது. கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாம இருந்தால் இப்போ ஒற்றுமை கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை சரியாகி நிம்மதியா வாழ போறீங்க. நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் இந்த நேரம் தான் உங்களுக்கு. டைமிங் சூப்பரா இருக்கு, இதை கண்டிப்பா பயன்படுத்திக்கங்க. திருமண வாழ்க்கையில திருமண சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரியாகி நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் எடுக்க போறீங்க. கமிஷன் தொழில் சூப்பரா இருக்கும். எந்த கமிஷன் தொழிலாலும் சிம்ம ராசி சிம்ம கமிஷன் தொழிலை நம்பி இறங்க, நல்லா லாபத்தை பார்க்க போறீங்கன்னா லாபஸ்தான அதிபதியோட சேர்ந்து சூப்பரான ஒரு நேரம். லாட்ரி யோகம் இப்ப எடுங்க, இப்ப எடுக்கணும் லாட்ரி யோகத்தை. சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரங்க சூப்பரா பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். இந்த சுக்கிர பேச்ச சூப்பரான நேரம் உங்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் சூப்பரா இருக்கும். போலீஸ் சம்பந்தமாக நல்லா இருக்கும். மருத்துவத்துறை வெற்றியை கொடுத்துருவோம். டெய்லர் துறை, அதாவது கட்டிடம், அந்த உணவு சம்மந்த துறை, டெய்லர் சம்மந்தமாக வேலை பார்க்குறவங்க, இந்த இதெல்லாம் பாருங்க பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும் இந்த நேரத்துல. அதே மாதிரி வெளிநாடு வெளியூருக்கு ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா வெளிநாடு வெளியூர்னா சூப்பரா இருக்கு. எங்கே போய் நீங்க கடன் உதவி கேட்டாலும் சரி, உடனே கடன் லோன் சாங்ஷன் ஆகும் இந்த நேரத்துல மட்டும் உங்களுக்கு. அப்ப நிறைய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. காதல் திருமணங்கள், இரண்டாவது திருமணங்கள் சூப்பரா அமையும் உங்களுக்கு. பொருளாதார வளர்ச்சி எதிர்பார்த்த விட இனிமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வளர்ந்துக்கிட்டே போகக்கூடிய நேரம் இந்த நேரம் அனுகூலமா இருக்கு. இதை பயன்படுத்துங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அதே மாதிரி எல்லா கமிஷன் தொழிலுமே நல்லா இருக்கும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் எல்லாமே அமைச்சு கொடுத்துருவாரு. பெருங்கொண்ட பண லாபம் கிடைக்க போகுது. அதே மாதிரி பெண்கள் ஒரு ஆணுடைய தைரிய வீரியம் கிடைக்க போகுது. ஏன்னா சூரியன் வந்து குருவுடைய வீட்டுல இருந்தாதான் பெண்களுக்கு நகை, பணம், பொன் பொருள் இதுல நிறைய பேருக்கு அனுகூலமா கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, எந்த ஒரு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, இனிமே மருத்துவ செலவு இல்லை. சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்க. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள உள்ள போகும். அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. பிடிவாத குணம் நிறைய இருக்கும். வேற என்ன, இதுலையுமே பிடிவாத குணத்தை விட மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு ரொம்ப தனிமையை ரொம்ப விரும்புவாங்க. இவங்களுக்கு இந்த கூட்டம் சேர்த்து போறோம்னா பிடிக்காது. எப்போதுமே தனி கேரக்டர், என் வழி தனி வழிப்பா, நான் இப்படிதான் இருப்பேன் அப்படிங்கிற உள்ள கேரக்டர் யாருன்னா மக நட்சத்திரக்காரர் தான். அது எல்லாமே மருத்துவர், டெய்லரு, வண்டி வாகனம் பிசினஸ், வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க எல்லாமே பாருங்க இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க பாருங்க. கட் பண்றது, வெட்டுறது, குத்துறது எல்லாமே தொழிலாம் சூப்பரா பார்ப்பாங்க. இரும்பு சம்மந்த, நெருப்பு சம்மந்தப்பட்ட துறை எல்லாமே இதுல வசிக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அதிகமாக இந்த மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய பேர் நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு பாருங்க இப்ப வருமான இன்கம் சூப்பரா இருக்கும் பாருங்க. இந்த நேரத்துல வருமான இன்கம் நல்லா இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள உள்ள வம்பு வழக்கு பிரச்சனை தான் சரியாகும்.
திருமண வாழ்க்கை நல்லா சந்தோஷமா வாழ போறீங்க. தொழில் ரீதியா நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. இடம் சம்பந்தப்பட்டது, பூமி சம்பந்தப்பட்டது, தொழிலில் ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவிகள், இது எல்லாமே நிறைய பேர் கிடைக்கக்கூடிய அமைச்சர் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை பயங்கரமா இருக்கும், இன்க்ரீஸ் ஆகும் நிறைய பேருக்கு. இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் மகனத்துக்காக தைரியமா முயற்சி பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரது வாய்ப்பு இருக்கு. அடுத்து பூராடத்துல பிறந்தவங்க ஆசைகள் நிறைய இருக்கும். உங்க ஆசையை இப்ப அனுகூலமா அமையக்கூடிய நேரம் இந்த சுக்கிர பகவானை கிரக பயிற்சி. எடுத்தவனே உங்களுக்கு எடுத்தவனே என்ன சொல்லுவேன், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இதுல உள்ள பிரச்சனை சரியாக போகுதுன்னு அர்த்தம். நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க, சுகமான ஒரு வாழ்க்கை. சுகமே இல்லை, நிம்மதியே இல்லையா அப்படின்னு சொல்றவங்களா நிம்மதி கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். திடீர் வருமானம் உங்களுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்க போகுது நிறைய பேருக்கு. அதே மாதிரி பாருங்க, திருமண தம்பதிகள் ஏதாச்சும் கலகம் இருந்தாலும் சரியா இருக்கும், சரியாகும். இட சம்பந்தப்பட்ட பிசினஸ் நிறைய பேர் இந்த நகைக்கடை வச்சிருக்கவங்க, ஜுவல்லரி வச்சு நடத்துறவங்க, ஷேர் மார்க்கெட்ல முதலீடு பண்றவங்க, லாபம் தருவங்க, கம்ப்யூட்டர் சம்பந்தமா தொழில் பண்றவங்க, எழுத்து கணிதம் சம்பந்தமா போறவங்க, நிறைய பேருக்கு நல்ல ஒரு உணவு சம்பந்தப்பட்ட துறையில போறவங்க எல்லாமே லாபத்தை பார்க்கக்கூடிய நேரம் இந்த நேரம் சூப்பரா இருக்கு. அதாவது இந்த பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு பொன்னான நேரமா இந்த நேரம் அமைச்சிருக்கு. அடுத்து உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இப்பதாங்க நீங்க ராஜா. இப்பதான் இந்த நேரத்துல நீங்க ராஜாவாகக்கூடிய நேரம். உங்களுக்கு எல்லாமே ஒரு தடையா இருந்துச்சு பாத்தீங்கன்னா, இப்ப தைரிய குணம் உங்களுக்கு இருக்கும். ஆல்ரெடி உங்களை மாதிரி யாரும் தைரிய குணம் உங்கள்ட்ட இருக்காது. இதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். தன்னம்பிக்கை குணம் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும் நிறைய பேருக்கு. என்னை பொறுத்தவரைக்கும் வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லபடியாக வைப்பார். வருமானத்தை இன்கம் பயங்கரமாக வைப்பார். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், கட்டிடத்துறையில போறவங்க, அரசாங்க வேலை சம்மந்தம் முயற்சி பண்றவங்க, அரசியல் தொடர்புல உள்ளவங்க எல்லாமே லாபம் இருக்கும். வீடோ இடமோ பூமியோ பூர்வீக சொத்தோ உங்களுக்கு அனுகூலமாக இருக்கு. நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்த்த தன லாபங்கள் பயங்கரமா லாபத்தை பார்ப்பீங்க இந்த நேரத்துல. லாபம் வருமானம் எல்லாமே சிறப்பா இருக்கும். வேலை உத்தியோகத்துல இடமாற்றங்கள் சின்ன சின்ன ஒரு மாற்றம் வரும், அதை நல்லதா மாத்திங்க, உங்களுக்கு நல்ல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தொழில நல்ல லாபத்தை கொடுப்பார். எங்க போய் நீங்க கடன் உதவி கேட்டாலும் சரி, கடன் உதவி உடனே கிடைக்கும். பூர்வீக சொத்து பூர்வீக இடம் சம்பந்தம் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். குழந்தைகள் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனை சரியாகி நிம்மதியா வாழக்கூடிய நேரத்தை இப்ப பார்க்க போறீங்க. இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை இந்த நேரத்துல வரப்போது. இதை கண்டிப்பா பயன்படுத்திங்க. உங்களுக்கு எதிர்பார்த்த திடீர் வருமானம் நிறைய வரும். வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி சிம்ம ராசிக்கு ஒரு சிறப்பான ஒரு பயிற்சியாக அமைகிறது.